எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம அறுவடையெல்லாம் பண்ணலைங்க. அதுக்கு பதிலாக நம்ம தோட்டத்தில் என்னென்ன செடிகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக இன்றைக்கி நம்ம சுற்றி பார்க்க போகிறோங்க. ஒரு கார்டன் டூர் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில ஒரு சில செடிகள் எல்லாமே நடவு பண்ணியிருந்தேங்க. அதெல்லாம் ஃபுல்லாக நம்ம இன்றைக்கி சுற்றி பார்க்கலாம். மழை புயல் எல்லாமே முடிஞ்சாச்சுங்க. இனி மறுபடியும் வரும்னு சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரியலங்க. இப்போ பேஞ்சது பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் ரொம்ப அதிகமாகலாம் மழை பெய்யலைங்க, லைட்டாக தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் களை செடிகள் நிறைய முளைச்சிருக்குதுங்க, அதெல்லாமே கொஞ்சம் வெட்டணும். இந்த கீழே நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய செடிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா மொச்சை தாங்க. இதில் ஒரு 2-3 வெரைட்டி நான் நடவு பண்ணியிருக்கேன். சும்மா ஒரு ஒரு செடி தாங்க, நம்ம வீட்டுக்கு ஏதோ கொஞ்சமாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். அது இப்போ அப்படியே பூக்கள் வச்சு பிஞ்சு காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குங்க. செடி கொஞ்சம் நோய் தாக்குதலோடு தான் இருந்துகிட்ருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே பந்தலில் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கொடி அவரைக்காய் தாங்க போட்டிருக்கோம். அது ஒரு 2 செடி வந்து நடவு பண்ணியிருந்தேன். இப்போ ஃபுல்லாக நல்லா படர்ந்து பூக்களுமே வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பூக்கள் நல்லா பூத்திருக்கும் போது மழை பெஞ்சாலுமே நமக்கு அது ஃபுல்லாக வீணாகவே போயிருங்க. இது வந்து இப்போ தான் அப்படியே பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. இந்த செடிகளுக்கு கீழே எல்லாம் களை செடிகள் நிறைய முளைச்சிருக்குங்க. சரி, அதனால் ஃபஸ்ட்டு செடிகள் கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டா தான் நம்ம வந்து தண்ணி விட முடியும் அப்படின்ட்டு செடிக்கிட்ட இருக்கிறத எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வேறு இடத்துல எடுத்துக்கலான்னு எடுத்துகிட்ருக்குறேங்க. களை வெட்டிட்டு தண்ணி விட்டுட்டு பின்னாடியே கொஞ்சம் புண்ணாக்குமே வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இது வந்து மிதிப்பாகல் தாங்க. போன டைம் நம்ம வந்து தானாக முளைச்சதை எடுத்து நடவு பண்ணது பார்த்திங்கன்னா மழை அதிகமாக பெஞ்சதால் அது ஃபுல்லாக இதாயிருச்சு. மறுபடியும் எடுத்து நடவு பண்ணியிருக்கோங்க. அது அப்படியே மெதுவாக வந்துட்டுருக்கு. இந்த பந்தலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறகவரை வந்து நடவு பண்ணியிருக்கோங்க. போன வீடியோவில் கூட நம்ம அறுவடை கொஞ்சமாக பண்ணியிருப்போம். அதை வந்து சமைச்சுமே பார்த்தோங்க, நல்லா இருந்துச்சு. இப்போ அப்படியே நிறைய காய்கள் பூக்கள் பிஞ்சுகள் அப்படின்னு வைக்க ஆரம்பிச்சிருக்குங்க. செடி வந்து இது நல்லா தான் இருந்துகிட்ருக்குங்க. கொஞ்சம் மேடான இடத்துலையுமே இருக்குது, அதனால் பெருசாக மழைக்கு ஒன்றும் ஆகலை. நிறைய காய்கள் வச்சிட்ருக்குதுங்க. இப்போ நல்லா அந்த காய்களுமே நல்லா பெரிய சைஸாக வருதுங்க. நம்மளுமே இந்த 2 நாள் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் அது இதுனே இருந்துச்சுங்க. வீட்டில் வந்து காலையில் மதியமெல்லாம் சமைக்கிற வேலையே இல்லை 2 நாளாக. அதனால் நம்ம கத்திரிக்காய் சிறகவரை எதுவுமே இன்னும் பறிக்கலைங்க. இனி தான் வந்து அறுவடை பண்ண வேண்டி இருக்குது. சில நேரம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நான்வெஜ் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்கு முன்னாடியே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி போயிட்டோம் அப்படின்னா நம்ம அறுவடை பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்க கூட சரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை பறித்தோம் அப்படின்னா திங்கக்கிழமை அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு இருக்குங்க. அந்த மாதிரியும் சில நேரம் பார்த்து அறுவடை பண்ணுறது. அந்த தென்னை மரத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி தாங்க நல்லா படர்ந்து போயிட்டுருக்கு. நம்ம இது வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. அப்படியே அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா சுண்டக்காய் செடி, தூதுவளை அந்த மாதிரி இருக்குது. இந்த கொடி பார்த்திங்கன்னா இது திராட்சை கொடிங்க. இப்போ தான் அப்படியே பந்தலுக்கு போக ஆரம்பிச்சிருக்குங்க. தூதுவளை நமக்கு சளிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நெஞ்சு சளிக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. ரசம் வந்து நல்லாயிருக்கும். முடிஞ்சால் நான் ஏதாச்சும் ஒரு வீடியோவில் ரசம் வச்சு காட்டுறேன்.
அதுக்கு பக்கத்தில் அந்த பாவக்காய் செடி தாங்க. இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா அப்படியே முளைச்சிட்டே இருக்குங்க அடிக்கடி ஃபுல்லாக. அதுக்கு பக்கத்துலேயே இது வந்து ஃபேஷன் ஃப்ரூட்டுங்க. இதுக்கு ஒரு பந்தல் ஒன்று போட்டு விடணுங்க. அது பாட்டுக்கு படர்ந்து போய்க்கிட்டே இருக்குங்க. அப்படியே நம்மளோட பந்தலில் ஏர் பொட்டேட்டோ கொடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காஞ்சாச்சுங்க. இந்த சைடில் இருக்கிற கொடி எல்லாமே நான் போன சீசனில் நடவு பண்ணி அந்த பிஞ்சுகள் ஒன்றார விழுந்திருக்குங்க. அந்த சீசனில் சரியாக வரல. அந்த பிஞ்சுகள் விழுந்தது தான் இந்த மாதிரி இப்போ படர்ந்து மேலே போயிருக்கு. அந்த லாஸ்ட்டில் இருக்கிற ஒரு கொடி தான் அந்த பழைய செடிங்க அது. இந்த பாட்டுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா குருமிளகு செடிங்க. இது வந்து நான் ஒரு வீடியோவில் அறுவடை வீடியோவில் காட்டியிருப்பேன், காய்கள் வச்சிட்ருக்கு. இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை வந்து 2 போட்டு விட்டுருக்கேங்க. முன்னாடி நம்மக்கிட்ட இருந்தது செடி, இப்போ இல்லை அப்படிங்கிறதுனால சரி புதுசாக வந்து எடுத்து நடவு பண்ணலான்னு சொல்லிவிட்டு அந்த மலையப்பை இதில் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கு பக்கத்தில் இந்த கொடியில் பாருங்களேன், ஃபுல்லாக கொடி காஞ்சிருச்சு, பிஞ்சுகள் வந்து அதில் அப்படியே இருக்குங்க. இது ஃபுல்லாமே மணத்தக்காளி கீரை தாங்க. அப்படியே மலைக்கு பாருங்களேன், அந்த விதைகள் விழுந்து எப்படி முளைச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த சைடுமே கொஞ்சம் அங்கங்கே வந்து முளைச்சிருக்குங்க. மஞ்சள் வந்துட்டு இந்த இடத்துல தாங்க நம்ம அந்த கொஞ்சம் முளைச்சி வரட்டும் அப்படின்னு போட்டிருந்தேன். அதில் ஒரு 4-5 எண்ணெய் மட்டும் பார்த்திங்கன்னா இங்கேயே விட்டாச்சு, எடுக்கவே இல்லை. இந்த கீரை காசினி கீரை தாங்க. நான் போன அறுவடை வீடியோவில் காட்டியிருப்பேன். அதுவுமே விதைகள் விழுந்து அதுவாக முளைச்சி வந்தது தான். இப்போவும் குட்டி குட்டியாக ஒரு சில இடத்துல அப்படியே தள்ளியுமே முளைச்சிட்ருக்குதுங்க. மணத்தக்காளி கீரையும் அங்கங்கே கேப்பில் அப்படியே முளைச்சிட்டே இருக்குதுங்க. இந்த சுண்டைக்காய் செடி, இந்த பப்பாளியெல்லாம் அதுவாக முளைச்சது தாங்க. இதிலிருந்து நம்ம ஒரு சில செடிகளெல்லாம் எடுத்துகிட்டு போய் வேறு ஒரு இடத்துல கூட நடவு பண்ணியிருப்போம். அதை வீடியோவில் போட்டிருப்பேங்க. இந்த ஒரே ஒரு கிழங்கு சிறுவள்ளி கிழங்கு இங்கே வந்து நடவு பண்ணி அது கொடி ஓடிட்டுருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பேரிக்காய் செடி வச்சுருக்கோங்க. அது அப்பப்போ பார்த்திங்கன்னா நல்லா வரும், மறுபடியும் அப்படியே நிற்கும், மறுபடியும் தலையும் அந்த மாதிரி வந்துட்டுருக்குது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய செடிகள் இவ்வளோ தாங்க. இனி வந்து கொஞ்சம் புதுசாக இந்த இடத்துலலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வேறு ஒரு சில நடவு வேலைகள் வந்து இந்த காலி இடத்துலையுமே பண்ண வேண்டியிருக்கு. இவ்வளோ தாங்க இங்கே. இனி நம்ம அந்த சைடு இருக்கிற செடிகள் எல்லாம் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட என்ட்ரன்ஸில் இருக்கிற ரோஜா செடியெல்லாம் பார்த்திங்கன்னா மழைக்கு பின்னாடி இப்போ அந்த களையெல்லாம் ஃபுல்லாக வெட்டி விட்டுட்டேங்க. இப்போ அப்படியே பூக்களும் கொஞ்சம் பூத்து இருக்குதுங்க. இது வந்து டபுள் கலர் ரோஸ், பார்க்கவே நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்ச ரொம்பவே எல்லோ கலர் ரோஸும் இன்றைக்கி வந்து ஒன்று பூத்து இருந்ததுங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பிங்க் கலர் ரோஸ். இது வந்து நேரில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரோஸு கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, அந்தளவுக்கு க்ளியராக இருக்காது. அப்படியே எல்லா செடியுமே பூக்கள் வச்சுருக்குதுங்க. இனி இதையும் கொஞ்சம் பராமரிக்க வேண்டிய வேலை இருக்குது. இப்போ தான் களையெல்லாம் வெட்டி விட்டுருக்கோம். இது ஒரு ஆரஞ்சில் டபுள் கலர் ரோஸுங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஜாதி முல்லை செடி இருக்குது. இனி வழக்கமாக நம்ம அறுவடை பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சுங்க. நீங்கள் அடிக்கடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த சைடில் இருக்கிற பந்தலில் நம்ம கோவக்காய் செடி தாங்க இடையில தான் வாங்கி வச்சோம். அதையுமே ஒரு 2 அறுவடை பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேங்க. இதையும் கூட பார்த்திங்கன்னா கிளிகள் ஒன்றார வந்து சாப்பிடுங்க. அதுக்கு பக்கத்துலேயே நம்ம சிவப்பு கலர் கத்திரிக்காய் இருக்குது இல்லைங்களா, அந்த செடி தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ செடி வந்து நல்லா ஹைட் ஆயிருச்சுங்க, நல்லா வளர்ந்துருச்சு. நமக்கு ஓரளவுக்கு அப்பப்போ காய்களும் பார்த்திங்கன்னா கிடச்சிட்டே தாங்க இருக்குது. அறுவடை பண்ணிகிட்ருக்கோம்.
கத்திரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் பூச்சிப்புழு தாக்குதல் தாங்க ஏராளமாக இருக்கும். நம்மளுமே இந்த டைமெல்லாம் இந்த செடிக்கு எந்த ஒரு பராமரிப்புமே பண்ணலைங்க. அதாவது எந்த ஸ்ப்ரேயுமே கொடுக்காம இருந்தாலும் இந்த கத்திரிக்காய் ஓரளவுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஒரு சில வெரைட்டி கத்திரிக்காய் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விட்டுருந்தோம் அப்படின்னா ஒரு கத்திரிக்காய் கூட நல்ல கத்திரிக்காய் கிடைக்காது. அந்த மாதிரியும் ஒரு சில நேரம் நடந்திருக்குங்க. கண்டிப்பாக நம்ம இயற்கையில் பண்ணுறோம் அப்படின்னாலுமே கடைசிக்கு ஒரு வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே அது இதுன்னு ஏதாவது ஒன்று வந்து ஸ்ப்ரே கொடுத்துட்டே இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இந்த பாம்பு கத்திரி செடி இப்போ அப்படியே கொஞ்சம் ஓஞ்சிருக்குதுங்க. செடி இதுவும் கொஞ்சம் வளர்ந்துருக்குது. இன்னும் பார்த்து இது கொஞ்சம் உரங்கள் தண்ணி எல்லாமே கரெக்டாக விடணுங்க. மழைக்கு பின்னாடி எல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, பூச்சி தாக்குதலுமே இருந்துகிட்ருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் மஞ்சள், இந்த கத்திரிக்காய் செடியெல்லாம் நம்ம அந்த வெங்காய அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து நடவு பண்ணோம் பார்த்திங்களா, அதெல்லாமே இப்போ கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்துருச்சு. அப்படியே பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. இது ஃபுல்லாகவுமே பச்சை கலர் கத்திரிக்காய் போல் தெரியுதுங்க. நானுமே வந்து எடுத்து நடவு பண்ணியாச்சு. பாம்பு கத்திரிக்காய் 1 2வது இருக்கும் அப்படின்னு நினச்சேங்க. இங்கே இருந்தது ஃபுல்லாக பச்சை கத்திரி. அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு இடத்துல வச்சோம் பார்த்தீங்களா, அதுவுமே அந்த கலர் கத்திரிக்காய் தாங்க இருந்தது. அதெல்லாமே இந்த வீடியோவில் காட்டுறேன். காய்கள் பாருங்களேன், அந்த சைடு இருந்து பார்க்கும்போது சரியாக தெரியலங்க. இப்போ இந்த சைடு வந்து பார்க்கும்போது அங்கங்கே காய்கள் ஓரளவுக்கு அப்படியே பெருசாகவும் இருந்துகிட்ருக்கு. நீ அடுத்ததாக ஏதாவது வீடியோவில் வந்து இதோட அறுவடையும் நான் கொடுக்குறேங்க. அதுக்கு பக்கத்தில் தாங்க அப்போலாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த சின்ன செடியில் 1 2 செடிகளில் மட்டும் அப்படியே காய் இருக்குதுங்க. அந்த பச்சை கலர் கத்திரிக்காய் இந்த மாதிரி தாங்க இருக்குது இந்த கலர் கத்திரிக்காய். இது கொஞ்சம் நல்லா ஹைட்டாகவும் வருது. இந்த கத்திரிக்காய் தான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அதிகமாக நம்ம நடவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த செடிகளை வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், அங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இந்த மிளகா செடி பார்த்திங்கன்னா போன டைம் நமக்கு என்ன நடந்ததோ அது அப்படியே நடந்துகிட்ருக்குங்க. அடுத்த தடவையும் ஃபுல்லாக நல்லா காய்கள் வச்சிருச்சுங்க. வச்சதுக்கப்புறம் அந்த பச்சைக்கிளி அதோட வேட்டையை ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுக்கு வர மிளகா நம்மளால் எடுக்கவே முடியாது போல் இருக்குதுங்க. வந்தால் சாப்பிட்டான் போனால் ரிப்பீட்டு அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் நடந்துகிட்டே இருக்குது. நம்ம வீட்டுக்கு வர மிளகாய் எடுக்கிறதுக்கு எவ்வளோ போராட வேண்டியதாக இருக்குது. கரெக்டாக பார்த்திங்கன்னா நல்லா திரண்ட பச்சை மிளகாயாக பார்த்து ஃபுல்லாக சாப்பிட்ருது. இப்போ தாங்க ஒரு விஷயம் தோணுது, அந்த வெட்டுக்கிளி மாதிரி எல்லாம் படையெடுத்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விவசாயம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, எல்லாத்தையுமே காலி பண்ணிடும். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் சரி, நம்ம இயற்கை வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தாங்க. நம்ம கையில் வந்து எடுக்கிற வரைக்குமே நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுங்க. மழை, காற்று இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நினச்சா பயமாக இருக்குங்க. இதெல்லாம் பீன்ஸ் செடியில் கொஞ்சம் காய்கள் இருக்குதுங்க. இந்த கேரட்டெல்லாம் நம்ம ஒரு 2 டைம் அறுவடை பண்ணிட்டோங்க. இப்போல்லாம் நல்லா பூத்துருச்சு. சரி, இதுக்கு மேலே இது எல்லாத்தையுமே நம்ம இந்த இடத்த க்ளீன் பண்ணி விட்டுட்டு வேறு ஏதாவது நடவு பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்குறேங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய avarakkai chedi பார்த்திங்கன்னா இது முன்னாடி நட்டினதுங்க. இந்த மழைக்கு முன்னாடி நல்லா பூக்கள் வச்சுருந்தது. அந்த மழை எப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதாயிருச்சுங்க. அந்த லாஸ்ட்டில் பார்த்தது நான் இதுக்கு பின்னாடி தாங்க கொஞ்ச நாள் முன்னாடி தான் வச்சேன். இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பஜ்ஜி மிளகாய் செடிங்க. இது ஒரு 4-5 செடி அந்த கேப்லேயுமே இருந்தது. அதை வீடியோவில் காட்டல.
அப்படியே இந்த சைடு பார்த்தா நம்மளோட சொரக்காய் செடி, பூசணி செடி எல்லாமே கொடியெல்லாம் காஞ்சு இப்போ ஃபுல்லாக அங்கங்கே காய்கள் மட்டும் இருக்குதுங்க. களைகள் நிறைய இருக்குது. இதெல்லாமே எடுத்துகிட்டு இந்த இடத்தையுமே நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு காய்கறிகள் இல்லாமல் வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம் இந்த பட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்குறேங்க. அது என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா இந்த பாவக்காய் செடி தாங்க. இதுவுமே நீ இருந்த இடத்த ஃபுல்லாக நம்ம எடுத்துடணுங்க. இந்த செடி போட்டு ஃபுல்லாக அமுத்திருச்சு. காய்கள் வந்து ஒன்றார இருந்துட்டு தாங்க இருக்குது. அதனால தான் அப்படியே விட்டுருக்கோம். இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு முடக்கத்தாங்கீரை வந்து தானாக முளைச்சி வந்திருக்குங்க. இந்த செடியிலையும் இப்போ அப்படியே பழங்கள் வந்து அந்த ஒன்றார காய்கள் இருந்தது பார்த்திங்களா, அதெல்லாம் கொஞ்சம் பெருசாகிட்டு இருக்குதுங்க. பழங்களாக கிடைக்கிது. இதையும் சாப்பிட்டுட்டு தாங்க இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இது பூளைப்பூன்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, நம்ம தைப்பொங்கல் அப்போ வந்து காப்பு கட்டுவோம் இல்லைங்களா, அந்த இதுதான், அந்த செடி தான். இது வந்து கரெக்டாக அந்த சீசனில் தாங்க வருது. நம்ம வீட்டில் எப்பயுமே பார்த்திங்கன்னா வீட்டுக்கிட்டேயே வந்துட்டு இது அந்த டைமில் கரெக்டாக வந்துருங்க. நம்ம அதிலிருந்தே தான் எடுத்து எடுத்து நம்ம காப்பு கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ காட்டுக்குள்ளேயுமே 1 2 செடிகள் அங்கங்கே விழுந்திருக்குங்க. கரெக்டாக அந்த டயத்தில் தாங்க இது வந்து அப்படியே தன்னால் முளைச்சி வந்து பூக்கள் அழகாக பூக்குது. இதுவும் கூட பார்த்திங்கன்னா ஏதோ ஸ்டோனுக்கும் எதுக்கும் கூட யூஸ் பண்ணுறாங்க, சாப்பிட்ற மாதிரி ஏதோ சொன்னாங்க. இது வந்து நம்மளோட தமட்டை வர செடி தாங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து 2 குட்டி கிழங்கு வந்துங்க. அது வேலைக்கே ஆகாது, ரொம்ப இத்தினூண்டாக இருந்தது. சரி அது முளைச்சி கொடி ஓடினதுக்கப்புறம் எடுத்து நடவு பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் என்ன பண்ணாருன்னா அந்த அண்ணங்கிட்ட எடுத்து கொடுத்து நடவு பண்ண சொல்லிட்டாங்க. அவரு கூட அந்த கிழங்கு இங்கே நட்டு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வாட்டுக்கு முளைச்சி வந்து இந்த இடம் ஃபுல்லாக படர்ந்துருச்சுங்க. இப்போ ரொம்ப பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே அடம்பாக மாறிடுச்சுங்க. இந்த செடிகளெல்லாம் போட்டு அமுத்திட்டுருக்கு. இதில் கிழங்கு இருக்கோ இல்லையோ தெரிலங்க. ஆனால் வந்து நம்ம எடுத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி ஒரு செடியை வந்து எடுத்துட்டேங்க. ஆனால் வந்து அதில் கிழங்கு இல்லை. இன்னொரு செடியை மட்டும் அப்படியே கொஞ்சம் ஒதுக்கி விட்டேங்க. ஏன்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி அடம்பாக மாறிடுச்சு இந்த இடமே. நம்ம இந்த மாதிரி செடிகளெல்லாம் ஏதாவது ஒரு ஓரமாக தாங்க வச்சு விடணும். ஏன்னா புதர் மாதிரி ஃபுல்லாக வந்துடுது. இந்த கத்திரிக்காய் செடியெல்லாம் நம்ம வந்து வெங்காய அறுவடைக்கு பின்னாடி எடுத்து நடவு பண்ண செடிகள் தாங்க. இப்போ நல்லா ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. இது வந்துட்டு செரி டொமேட்டோங்க. அது ஒரு 4-5 செடி இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கொடமிளகாங்க. அது ஒரு 2-3 நாற்று வந்து நடவு பண்ணியிருக்கோம். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வெரைட்டியில் கத்திரிக்காய் வந்து ஊதா கலரில் கொஞ்சம் நீளமாக வரக்கூடிய கத்திரிக்காய் செடிங்க. இதெல்லாமே நாற்றெடுத்து வைக்கும்போது வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சேங்க. இது என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம பச்சைக்கிளி எப்படி மிளகாயை விட மாட்டேங்குதோ அதே மாதிரி தாங்க நம்ம ட்ரேயில் நாற்று போட்டு வைக்கிற இடத்துல பூச்சிப்புழு தாக்குதல் ஏராளமாக வந்து முளைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா முளைச்சி வருங்க. அதுக்கப்புறம் நாற்று வளராது. சிலதெல்லாம் அந்த முட்டைக்கோசெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பச்சைப்புழு மேய்ஞ்சிட்ருக்குதுங்க, விடவே விடாதுங்க. இந்த நாற்றெல்லாம் நான் எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு இலையும் கூட இல்லைங்க. அந்த தண்டு அந்த லேசாக ஒரு சின்ன குட்டி அவ்வளோதான். அதை வீடியோவில் கூட காட்ட முடியாதுங்க. ஆனால் நம்ம நிலத்துல வச்சதுக்கப்புறம் கத்திரி செடி தக்காளி செடியெல்லாம் ஓரளவுக்கு அப்படியே நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. இது டமட்டா வரங்க. முட்டைக்கோஸ் வந்து இங்கே எடுத்து நடவு பண்ணதுக்கப்புறமும் அதே தாங்க. அதில் புழுவே இருந்தது. நான் கையில் தட்டி விட்டுட்டு தான் வந்து நடவு பண்ணேன். நடவே பண்ண முடியாதுங்க, அவ்வளோ குட்டி நாற்று. இது வந்து பஜ்ஜி மிளகாயில் ஒரு செடி மட்டும் இங்கே வச்சுருக்குங்க.
இது அது கூடவே வச்ச இன்னொரு வெரைட்டி கத்திரிக்காய். அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் முள்ளங்கி. இது வந்து இப்போ இந்த புயல் அப்போ தாங்க கொஞ்சம் இந்த இடத்துல அவசர அவசரமாக வெட்டி விட்டு போட்டேன். வெட்டவே முடியல, ரொம்ப கடுசாக இருந்ததுங்க. சரி மழை வந்துடும் ஏதோ நாலு முளைக்கிட்டு அப்படின்னு போட்டேன். முள்ளங்கிக்கெல்லாம் நம்ம வந்து நல்லா வெட்டி விட்டு நல்லா பொல பொல பொலன்னு மண் போட்டோம் அப்படின்னா சூப்பராக வருங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ரொம்ப நாள் முன்னாடி ஒரு அறுவடை கொடுத்துருப்போம் முள்ளங்கி, அவ்வளோ நல்லா வரும். இது ஏதோ அவசரத்தில் போட்டிருக்கோங்க. இந்த கொத்தவரங்காய் செடியில் இப்போ அப்படியே காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வெண்டைக்காய் செடியும் நடவு பண்ணியிருந்தேங்க. அதுலேயுமே இப்போ அப்படியே காய்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இனி ஓரளவுக்கு நமக்கு வெண்டைக்காயுமே தொடர்ந்து அறுவடை கொடுத்துட்ருக்குங்க. இப்போ நம்ம நாற்றெல்லாம் போடுறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கரெக்டாக அந்த 20-22 நாள் ஆச்சு அப்படின்னாலே எல்லா நாற்றும் நம்ம எடுத்து நடவு பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருங்க. நம்ம சில நேரத்தில் இந்த மாதிரி பூச்சி தாக்குதல், எனக்கெல்லாம் இந்த நாற்று எடுத்து வைக்கும்போது அதில் இலையோ குருத்தம் கூட இல்லைங்க, லைட்டாக ஒரு குருத்து தண்டு தான் இருக்குது, எடுத்தே நடவு பண்ண முடியாது அந்த மாதிரி இருந்ததுங்க. அதை தான் எடுத்து நடவு பண்ணிவிட்டேன். சில நேரத்தில் கிளைமேட் மாறி மாறி வர்றது, இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் இருக்கும்போது நம்ம ட்ரேயில் போட்டோம் அப்படின்னா அது வளராமல் அப்படியே இருக்குங்க. அதை நீங்கள் கரெக்டான டயத்தில் எடுத்து நிலத்துலையோ அல்லது க்ரோ பேக்லேயோ மாற்றி வச்சுருங்க. அப்படியே விட்டீங்க அப்படின்னா அது அவ்வளோதாங்க, அதுக்கு மேலே பெருசாக அதில் வளராது. உடனே வந்து நீங்கள் மாற்றி வச்சுருங்க. பக்கத்துலேயே கொத்தவரங்காய் செடி இங்கேயுமே போட்டிருக்கோம், அதுலேயே காய்கள் வந்திருக்குங்க. இந்த நாட்டு கொத்தமல்லி அப்படியே பூக்கள் பூத்துருக்குது. இந்த காயுமே நமக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம மல்லித்தூள் மல்லியாக வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் பாலக்கீரை, பீட்ரூட்டு, முள்ளங்கி இதெல்லாமே தான் அந்த மழையப்போ தாங்க கொத்தி விட்டு போட்டது. மழை வரப்போகுது, சரி கொஞ்சம் போட்டு விட்டுறலாம், புயல்லையே முளைக்கட்டும் அப்படின்னு போட்டது. இதெல்லாம் நல்லா கொத்தி இருக்கணுங்க, பாகமே இல்லை, வெட்டவே முடியல. இதில் கீரை வந்து நல்லா முளைச்சிருக்குதுங்க. பீட்ரூட் வந்து நம்ம சொல்கிற மாதிரி தான் கரெக்டாக அது முளைச்சி வரும்போது அது இவ்வளோ செடிகளுக்கு நடுவில் நம்ம மருந்தே அடிக்காமல் விட்டுருக்கோம், எந்த ஸ்ப்ரேவும் கொடுக்காம. அதுக்கு நடுவில் முளைச்சி வரும்போதே பார்த்திங்கன்னா நிறைய வந்து அதை கடிக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் வீட்டிலலாம் போடுறீங்க அப்படின்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இந்த கரைசல் வந்து ஒரு டைம் நீங்கள் அதை முளைச்சி வரும்போது ஸ்ப்ரே கொடுத்தீங்க அப்படின்னாலே செடிகள் ஓரளவுக்கு அதுக்கப்புறம் நல்லா வருங்க. அதுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் முள்ளங்கியும் போட்டிருக்கோம். முள்ளங்கிக்கு அப்படி தாங்க மண்ணை நல்லா கொத்தி விட்டு கொஞ்சம் மேட்டு பாத்தி நல்லா எடுத்து வச்சோம் அப்படின்னா சூப்பராக வருங்க. க்ரோ பேக்லேயும் அப்படி தாங்க நல்லா வரும். மண் வந்து நல்லா லூஸாக இருக்கணுங்க. நமக்குமே இப்போ அவசரத்தில் வந்து வந்துடுறது வரட்டும் அப்படின்னு சொல்லி வெட்டி விட்டு போட்டேன். பக்கத்துலேயே நம்மளோட Taiwan pink கொய்யா தாங்க. ஒரு சிலர் கொய்யா செடி வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க, என்ன வெரைட்டி வைக்கலான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதுக்காக சொல்கிறேன், இந்த கொய்யா வெரைட்டியுமே நல்லா இருக்குங்க. பிஞ்சுகள் காய்கள் நிறைய வைக்குது. பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் வருதுங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக கொய்யா செடி வைக்கணும் அப்படின்னா இதுலேயுமே 1-2 செடிகள் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க, நல்லாயிருக்கு. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 4 மிளகாய் செடி பாருங்களேன், அதில் இருக்கிறதும் கூட விடாமல் கிடச்சிருக்கு. இங்கே இருக்கிற செடிகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டோங்க. இடையில பழ மரங்கள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டோம் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போங்க. செடிகள் மட்டும்தான் பார்த்துருக்கோம். 1-2 மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அடுத்தது ஏதாவது அறுவடை வீடியோவில் அதையும் நான் காட்டுறேங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த தோட்டத்தில் புதுசாக என்னென்ன நடவு பண்ணுறோம், அடுத்தடுத்த அறுவடைகள் இதெல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு வீடியோவாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.